கனகமாபுரி தேசம் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
அரசர் இருக்கிறாருன்னு மந்திரி இருப்பான், கேட்டு வைப்போம்.
அப்படியா
நான் ஒரு
ஐயா?
அம்மா யாரம்மா நீங்க?
ஐயா, இந்த நாட்டு மகாராஜா இருக்கிறாரா?
ஆ, மகாராஜா நாட்டுல இல்லம்மா, அவர் கானகத்திற்கு வேட்டையாட சென்றிருக்கிறார்.
கானகம் சென்று விட்டாரா?
ஆமா
எப்படி வந்து கேட்டு பைத்தியக்காரனா அப்படி போய் சொல்றா போறாங்க.
ஆமாங்க.
உள்ள இருக்கிறாராமா?
அடி இல்லடி, இந்த நாட்டுல இல்லையா, கானகத்துக்கு வேட்டைக்கு போயிருக்கிறாரா?
எங்க போயிட்டா? அடியே இங்க பாருடி, நாட்டுல இருந்தா அவன் தலையில நம்ம மைய பூச முடியாது.
ஓய், ஆமா,
நாட்டினுடைய குடிப்படைய மக்கள் எல்லாம் பாத்துருவாங்க. அதனால நம்ம மை பூசுறதுக்கு கானகம் தான் சரியான வழி.
கானகம் தான் சரியான வழி.
கானகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா, புறப்படு பார்க்கலாம்.
அதனால வா சீக்கிரம் போகலாம்.
வணக்கம்மா நீங்க?
நாங்களும் நாடு நாடா நகர நகரமா சென்று நாட்டியம் ஆடி அதுல வைக்கக்கூடிய தன்மானங்களை வைத்து நாங்க வயிறு பிழைக்கக்கூடிய நாட்டிய பெண்கள்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. நாட்டிய பெண்கள் இந்த அடர்ந்த கானகத்திற்கு எதுக்கு வந்துக்கிறீங்க?
கனமாபுரி தேசம் சென்றோம்.
ஆமா,
ஆமா சரி.
மன்னர் இறந்தா நடினம் ஆடலாம் என்று. ஆனா அங்கே உள்ளவர்கள் கானகத்திற்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமா சரி.
அதனால அவரை தேடி வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
ஏதோ நடினம் ஆடணும், ஏதோ கொடுத்தீங்களா சாப்பிட்டு போறங்க சாமி.
எங்க மன்னராக கொண்டவர் பர்ணசாலையில் அமர்ந்திருக்கிறார்.
அப்படியா நடினம் ஆடுவதா வேணும்னு கேட்டுவாங்க.
ஆமா, உடனே அனுமதி வாங்கி வருகிறேன்.
என்னது
மகாராஜா, நம்மள பர்ணசாலை தேடி யாரோ இரு நாட்டிய பெண்கள் உங்களுடைய முன்னாடி நடினம் புரிந்து பரிசு பொருள் பெற்று பெறுவதாக வந்திருக்கிறார்.
என்ன சொல்கிறாய்?
ஆமா சாமி,
நாட்டியமாக வந்திருக்கிறாரா?
நாட்டிய மாதர்கள்.
என்ன வேணுமா?
ஓய், உங்களை முன்னாடி நடினம் புரிய வேண்டுமா?
அப்படியா?
ஆமாங்க.
நாடு நாடாக சென்று ஒரு அரசரிடத்திலே நடனத்தை புரிந்து அவர் கொடுக்கும் தன்மானத்துல சபாஸ்.
ஆ ஆமா. ஆ வயிறு பிழைக்கக்கூடிய பெண்கள்.
உன் விருப்பம் என்ன?
சாமி, உங்க கூட வந்து காட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க.
ஆமா ஆமா.
என் பொண்டாடி பிள்ளைகளை பார்த்து கஷ்டமா இருக்குதுங்க. நீங்க பார்க்கலாம் போயிட்டு போகுது. அவங்க ஆடுற டான்ஸ் நான் பாக்குறேங்க.
ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் கட் பண்ணிடலாம்.
ஓஹோ, கலப்பி தருவதற்கு
அவர் கொடுத்தல காசு
ஆமா ஆமாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணுங்க.
சற்று இளைப்பாத்த வேண்டும். கலப்பி தருனா ஆமா, அந்த கானகம் வந்து மிருகங்களை வேட்டையாடி மிருகத்து மேலேயே மோகமா அந்த கோபமா இருந்துட்டோம்.
ஆ ஆ ஆமா இருந்துட்டோம்.
இந்த பெண்களுடைய நடனத்தை
நம்ம இந்த குறிஞ்சியில பூ மலருது அப்படின்னு கொஞ்சம் டான்ஸ் அவங்க பார்க்கலாம், விட்டு பார்க்கலாம்.
என் வீடியோ பார்த்துருக்குறீங்களா? ஏதோ ஆடுதா?
நடனத்தை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க, வர சொல்லட்டுமா?
ஏதோ
அப்படியா?
உடனே வர சொல்லுகிறேன்.
ஆடுதான்னு பார்த்தேன்.
அப்படியாகட்டும்,
அப்படி அம்மா
என்னங்க சொன்னாரா? வர சொன்னாரா?
அனுமதி கொடுத்து விட்டார் அம்மா.
என்ன சொல்றீங்க?
உங்கள் நடினத்தை காட்டலாம்.
எங்களை காட்டணுமா இப்ப?
நீங்க ரெண்டு பேரும் திறந்து காட்டுங்க.
ஐயா, இந்த மொகைய சொல்ல மாட்டான்.
இல்லைங்க, உங்களுடைய நடினத்தை புரியுங்கள். உதனான சங்க இருக்கு.
சரிங்க, போய் பாக்குறோம்.
ஆமா, போய் நீங்க டான்ஸ் ஆடுங்க.
நீங்களும் இப்படியே உட்காருங்க.
ஆ, என் பத்தி உட்காருங்க.
மன்னா
அப்படியாகட்டும்.
வணக்கங்க.
ஆடுங்கள்.
ஏ சின்னாலே, அந்த மையம்
இவர்களா?
இவங்களும் இல்லைங்க, உள்ளார போயிருக்கு பாருங்க.
இவர்கள் எங்க? சரி,
பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது சாமி.
அப்படி ஆகட்டும்.
ஏங்க அக்கா உட்காருங்க.
ஐயோ சாமி,
ஏய் ஓய்
அடியே என்னடி ஆச்சு?
அதே சாமிங்கள உங்க காசு வேண்டாம்.
ஆ
இந்த ஆளை பார்த்தா எப்படி எப்படி பாக்குறான் சாமி, போட்டு அமுத்திக்கோ நடக்குது.
அக்கா நாம போலாம்.
நம்ம வாடி அம்மா தெரு ஓடி போயிடலாம்.
ஏய் நண்பா, அப்படி என்றால் இப்ப வந்தாங்களே அவனுக்கு ஏதாவது கொடுக்கணுமே
சாமி ஏங்க? ஆ ஆமா, என்ன கொடுக்குற?
இல்லடா? பொன்பொருள்.
பொன்பொருள் கொடுக்குறியா?
ஆமா.
ஏங்க அவங்க யாரும் ஆடினாங்க போனாங்க, அவங்க எப்படியாவது போயிட்டு போறாங்க.
ஆ சரி.
நம்மளுக்கு என்ன, நாம வந்த வழியை பார்க்கலாம்.
ஓ, வேணா அவங்களே வாங்கிட்டு போயிருப்பாங்க.
அவங்களே வந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க, அவங்களே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க.
ஆ
நம்மளுக்கு என்ன, நாம நம்ம நாட்டுக்கு போலாம் வாங்க.
இல்லடா நண்பா, இப்பொழுது எண்ணங்கள் எல்லாம் அரண்மனை மேல இல்ல, இப்ப வந்துட்டு போனாங்களே அவங்க மேல வந்து விட்டுறா நண்பா.
ஓய் ஆ ஆ ஆமா சாமி, நம்ம கனகமாபுரி பட்டினத்துல நம்ம அம்மா கனகவல்லி தனியா இருக்கும்.
ஐயோ சன், ஏய் இங்க வா.
நாம நாட்டுக்கு போலாம் வாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
ஏன்
எனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ஏங்க கல்யாணம் ஆகி அம்மா
இங்க வா. இப்பதான் இடம் பாக்குறாங்கன்னு சொல்லு.
என்ன ஆறு அடி தோண்டி புதைக்கலாம்னா?
உதைக்கிறதுக்கு
ஓய்
இல்ல இன்னுமே கல்யாணம் ஆகல, இனிமேல் தான் அந்த வந்துட்டு போனாங்களே ஒரு பெண்கள், அவங்கள மாதிரி ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்யலாம்.
ஆ ஆ ஆமா. ஏ சாமி, ஏங்க நம்ம உங்களுக்கெல்லாம் மண்டை பைத்தியம் முடிச்சிச்சா இல்லை என்ன எப்படிங்க? நம்ம நாட்டுல அம்மா தனியா இருக்குது பாவம், யாரும் இல்லைங்க. நம்ம கனகவல்லிக்கு நம்ம நாட்டுக்கு போல வாங்க.
ஏய் இங்க வா, இனிமேல் எனக்கு மந்திரியா இருக்குன்னா எனக்கு என்ன கல்யாணமே ஆகலன்னு சொல்லணும்.
ஆ கல்யாணம் ஆகலைங்களா?
ஆமா,
ஏங்க நான் என் வாயில பொய்யே வராதுங்களே,
வர மாதிரி நீ பண்ணிக்க.
வர மாதிரி கொஞ்சம் நடிக்கிட்டேன்.
இப்பொழுது வந்து போனாங்களே ஒரு பெண்ணு.
ஆ ஆமா.
டேய்
மாமா கொஞ்சம் சண்டை விடு மாமா.
ஆஹா, யாரோ நான் அறிவேன். ஏய் யாரா இருக்கும் தெரியலையே சாமி. அவ குண்டல் அறிவது மலமா, குண்டத்தன ரெண்டு மாம்பழமா.
அப்படியா
சாமி வாங்க போலாம்.
ஏய்
யாரா கீழே உட்காரான். என்னவர் பாதம் பட்ட மண்ணு இனிக்கும். எப்படி இருக்கு? அவ பாதம் படாதவனு புளிக்கும் புளிக்கும்.
ஆ புளுத்து புளுத்தோம் மண்ணை மாதிரி வாயில வச்சுட்டு இடிக்குமா?
அந்த பெண்ணு ஏண்டா ஓ டேய், அவ யாரோ நான் அறிவேன். இந்த பிள்ளை போற குரங்கு சொல்லி ஜாலின்னு பாக்குது. கண்டா அழகு சுந்தரி மதன ஒய்யாரி.
புரியா?
அவ யாரோ நான் அறிவேன்.
காலையில அடி உறுதி,
இல்ல இல்ல இல்ல
நான் அப்படியே ஓடி போயிருவேன்.
ஏய் நண்பா, யாரை பார்த்தாலும் அந்த பெண் போலவே தோணுகின்றது.
சாமி. ஆ ஆ
இல்லை இல்லை, பார்த்தாயா நந்தவன சோலையிலே மலர்கள் தோட்டத்திலே எப்படி மலர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றால்.
ஆமாங்க. சரி அமுதி,
அமுது.
சரி நீங்களுமே நீங்களே பாத்துக்க, சம்பளமே வேணாம்.
ஏ யா யா அங்க வா.
நான் அடி அந்த ஆயாவை பார்த்து கொண்டாடிக்கிறேன், இந்த ஆயாவை பார்த்து கொண்டாடிக்கிறேன், இந்த ஆயாவை பார்த்து கொண்டாடிக்கிறேன்.
ஆ எங்க அம்மா மாதிரி அடே
செட்டு வாத்தி இருந்தாலும் தான் பிடிச்சிக்காங்கண்ணே.
எழுதாய். அப்பதான் எல்லாம் எட்டி பாரு பாயத்தை
செட்டு வாத்தி இருந்தாலும் தான் பிடிச்சிக்காங்கண்ணே.
எங்க செட்டு வாதாரு முத்துராஜா தான் இந்த ஆளை பிடிச்சிக்காங்க.
பிடிச்சி பாரு, அப்பதான் வருகிறது நல்லா. ஏய்
ஓய்
அடியே இங்க பாரு,
அருமையா போச்சு.
ஓய்
நான் வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு.
சரி.
எங்க அம்மா தேடும், நான் போயிட்டு வரேன் டாட்டா.
ஏய் நண்பா, டேய் பார்த்தாயா இங்குதான் இருக்கின்றார்.
ஓய் ஆ
அவர்தான் இங்கே வந்த பெண்ணு.
கட்டி சிக்கிட்டு நான் அவசப்படி தோலை கருமெல்லாம்.
ஏன் உன் உதடெல்லாம் வறண்டு கொண்டிருக்கின்றது?
எங்க அம்மா அப்பயே சொன்ன, அப்புறம் மண்ணை தின்னா புழுத்துமா?
என்னது மண்ணை தண்ண முடியா? டேய் நீ ஏன்டா மண்ணை பைத்தியமா உனக்கு?
வேண்டுதலுங்க, மாரியா கோயிலுக்கு வேண்டுதல்.
அப்படியா? ஏன் மூக்கெல்லாம் மண்ணாக இருக்கின்றது?
ஓய் ஆ கமுந்து படுத்துட்டுங்க.
கமந்து விழுந்து விட்டாயா? நம்பா
இன்னும் உங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன கொடுமையை நான் அனுபவிக்க போறேனோ.
நம்ம சாரிக்குது வாப்பலன்னு.
ஐயோ சாமி, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்ம நாட்டுல கனகவல்லி அம்மா தனியா இருக்குது.
டேய் மந்திரி வேண்டாம்.
நம்ம நாட்டுக்கு போலாம்.
டேய் இங்க வா, இங்க வா. எனக்கு மந்திரியே வேண்டாம், நீ போ, நானே பாத்துக்கிறேன்.
எங்க அம்மா தனியா இருக்குது சாமி, நம்ம கனகவல்லி அம்மா.
பெண்ணே, கண்ணே, மணியே, கண்கண்டே, யானாமுதே, கண்ணே,
ஐயோ ஆ ஆ ஐயோ ஆஹா ஐயோ அம்மா,
அடி நம்ம நந்தவன சோலைக்குள்ள
யார் நாமளா? ஐயோ ஐயோ
வேணா வேணா சாமி.
நம்ம குடி விளையாடிடுவான்.
ஐயோ ஓரடு விட்டுருங்க.
பெண்ணே, அடி நம்ம பூங்கவன சோலைக்குள்ள.
ஐயோ அம்மா,
பெண்ணே,
ஓ அட நல்லா வந்து நல்லா வந்து பொத்தி முடி.
ஏன் எங்கே உன் கூந்தல் எங்கே? கண்ணே, உன் அறுபதடி கூந்தல் எங்கே?
பூரா பேரு புடிச்சு போச்சு, மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டு நல்லா கொஞ்சம் வந்து அமர்த்து நல்லா நல்லா தேனு பழம் தின்ன மாதிரி இருக்குது.
கண்ணே, உன் அழகான இடை எங்கே?
ஐயோ ஐயோ
எங்கே வலிச்சு வலிச்சு விட்ட ஊடு போல இருக்கின்றது இரண்டு பக்கம் ஏன்?
ஐயோ பூரா கட்டி வச்சுட்டு வந்துட்டு தொந்தரவா இருக்குது. ஐயோ நல்லா புடி நல்லா புடி.
பெண்ணே, பெண்ணே,
மழுக்காரு.
இது இது ஓம் சக்தி பாளையம் என்ன எதா சொல்லிட்டு இருப்பார்கள்.
ஒரு ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியாது, என்ன வந்து கட்டி பிடிக்க? இல்ல ஒரு ஆம்பளை நான் இல்ல ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை ஒரு ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியாது உனக்கு என்ன வந்து
நான் இருந்தேன். இரு இரு இரு. நான் இருந்தேன் தெருக்குள்ளே,
என்ன பாட்டு உனக்கு பாட்டா பாடுற?
விழுந்தேன்.
பாடுறா பாட்டு அடி வாங்கின திருந்துறியா? ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் அவ்வளவு வெறி பிடிச்சி தெரியுது மாப்பிள.
கண்ணே, மணியே, கற்கண்டே, ஏனமுதே, பெண்ணே, அடியே,
அண்ணா அண்ணா இந்த பையன் தோட்டமா இருக்குது.
என்னடா
பெண்ணே,
என்ன விடுங்கடி.
பெண்ணே, கண்ணே, பெண்ணே,
ஐயோ நான் அப்படியே அப்படியா? எங்க அம்மா எப்படி தெரியுமா சொல்லி சொல்லி வளர்த்துக்கிறாங்க. இது வரைக்கும் நான் எந்த ஆம்பளையுமே கண்ணிலேயே பார்த்ததில்ல.
டேய் டேய், இப்படி தாண்டா ஒரு பெண்ணை தேடிக்கொண்டிருந்தோம் நண்பா.
ஏங்க ஓய் சாமி, ஆனா புடிச்சாலும் பிடிக்கணும்.
பார்த்தாயா? ஏய், எவ்வளவு வணக்கம் பார்த்தாயா? எவ்வளவு ஒழுக்கம் பார்த்தாயா?
இப்படி உங்களுக்கு ஓல் பைத்தியம் பிடிக்க கூடாது. உங்களுக்கு பைத்தியம் என்ன பைத்தியம் பிடிக்கல, உனக்கு இந்த பைத்தியம் பிடிக்க கூடாது. ஏப்பா தங்கராஜா பட்டியா பாத்துக்கிட்டியா? நீ பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்து தப்பே கிடையாது. ஏ சாமி, நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம நாட்டுல கனகவல்லி அம்மா தனியா இருக்குது, வா நாட்டுக்கு போலாம்.
டேய் டேய், பார்த்தாயா?
போமா.
அவர் கண்ணம் இருக்கின்றதே, அவர் கண்ணம்
ஐயோ ஏங்க அண்ணன் சாமி,
இல்ல, அவங்க அவங்க கண்ணமே மண்ணு. பெண்ணே, இந்த நந்தவனத்திலே நானும் வாலிபன், திருமணம் ஆகாதவன்.
ஐயோ,
திருமணம் ஆவல.
இல்ல நம்ம உங்க பொண்டாட்டி கனகவல்லி தானே?
இல்ல
என்னது கணக்கு இல்லையா?
இல்ல இல்ல, என் நாடு கனகமாவரி பட்டினம். நான் நாடாளக்கூடிய அரசன்.
அப்படிங்களா? எனக்கு ஒன்னும் ஒரு டைம் கூட
டேய் டேய், தொட்டுட்டா தொட்டுட்டா அப்பா.
ஐயோ வீட்டுல எல்லாம் போன உங்களுக்கு. ஓ இருச்சாமி, கொஞ்சம் பொறுமையா வேலை விடுங்க, அவசரப்படாதீங்க.
சரி நண்பா, அம்மா பெரியாணிச்சு அம்மா உட்கார். டேய், இப்பொழுது கணவன் மனைவியாக நாங்கள் சந்தோஷமாக்கிறோம்.
ஓய் ஆ ஆமா,
எனக்கு இனிமேல் மந்திரி தேவையில்ல, நீ போ.
எங்க நம்ம கனகவல்லி அம்மா நாட்டுக்கு போல வாங்க, அம்மா தனியா இருக்குது.
திருட்டு பிடிச்சவனு போடா.
ஏங்க எனக்கு இன்னும் ஒரு முறை கூட.
உங்க பேர் என்ன?
என் பேரா? என் பேரு தான் சிந்தாமணி.
டேய் டேய், அருமையான பொருத்தமடா.
எப்படிங்க?
கனகராஜன், கனகராஜன்.
ஆ இப்படியே இன்னும் ஒரே அடிச்சா செத்து போயிருவேன், கொலை காய்ச்சல் போயிருவீங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் கனகராஜன் சிந்தாமணி.
ஆமா,
கனகராஜன்
கனகராஜன் சிந்தாமணி, சிந்தாமணி கனகராஜன், சிந்தாமணி.
பட்டம் பட்டம் பொறுமை சக்தி. எங்க எங்க சாரிக்கு தெரியும் எப்படி என்ன லெவல். ஏய்,
ஆமாங்க, பேர் போறது சூப்பரா இருக்குதுங்க.
அப்படியா? இப்பொழுது சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆ போயிட்டு வாங்க சாமி, இந்த நல்லா போதை தான் போயிட்டு வாங்கலாம்.
போலாமா? வா.
ஆ கூத்து வேற யாரையும் வச்சு அடிக்கிற போயிட்டு வாங்க.
என்னது
இங்கே கணவன் மனைவியாக சந்தோஷமாக இருக்கலாம்.
இங்கயா?
ஆ,
ஏங்க உங்க அம்மா அப்பயே சொல்லி சொல்லி வளர்த்துனுக்குது, எந்த ஆம்பளையும் நம்பாதுன்னு.
என்னண்ணே?
அதே மாதிரி தான் நீ சொல்ற.
இல்ல இல்ல, நான் அந்த மாதிரி ஆள் இல்ல. வா போலாம்.
இப்பதான் கணக்கு மகா புரி தேசத்துக்கு
நான் அரசன்.
ஊரை நல்ல தங்க நல்ல தங்க பிள்ளைகளை போட்டு அமர்த்துற அப்படி போட்டு அல்ல
ஆமா.
ஆனா நாடு இருக்கக்குள்ள நம்ம இங்க எங்க கானகத்துல நான் போய் ஒரு காட்டுக்குள்ள கல்யாணம் பண்ணுனா
ஆ, அது ரைட் தான். நாட்டுக்கு போலாங்கறியா?
நாட்டுக்கு போனாதான் இரு இரு நாட்டுக்கு போனாதான் நாலு மக்கள் நம்மளை பார்ப்பாங்க.
புறப்பட்டு பார்க்கலாம். ஆ,
கனகராஜ் நல்லா பொண்டாட்டியே கூட்டு வந்துட்டாரு.
அப்படின்னு கனகவல்லி கிட்ட நம்ம அம்மா கிட்ட காமிச்சு பொண்டாட்டி கிட்ட காமிக்க முடியும்.
என்ன அது கணக்கொலி கணக்கொலின்றான்.
அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் பேச்சு கேட்காத. புறப்பட்டு பார்க்கலாம்.
சீக்கிரம் அங்க போலாம்.
ஆ.